அண்ணா அண்ணா கண்ணனை தூது அனுப்புவது தினமா? அண்ணா மன்னா சூரியன் 99 பேரையும்
நீ அறிவாய்.
அண்ணா அண்ணா
தம்பி பீமசேனா,
பகவானாவே கூடிய கண்ணபெருமானா
பகவானே நாடுகாருக்கு புறப்பட்டு விட்டார்.
அவரிடத்திலே தூது செல்வது ராஜசபையிலே வீர சபதம் செய்தேனே.
ஆமா
இப்பொழுது மண்ணாளுகிறார்களே துரியோதனாதிகள், விகர்ணன் தவிர மீதி உள்ள 99 பேர்களை என் கதைக்கிரையாக்குவேன் என்று சபதம் செய்தேனே. என் சபதத்தின் நிலைமை என்ன ஆகுது அண்ணா?
ஆமா தம்பி. தம்பி பீமா, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
ஆமாம்
இனி நம்ம எப்படி வாழ வேண்டும்?
அண்ணா, பகவான் எப்பேர் வட்டவன்?
தம்பி என் பேர் கொண்டு.
பட்டி அளந்திடுமாயன் அடி அளந்திடும் அந்த
அடி
பட்டி அளந்திடுமாயன் அடி அளந்திடும் அந்த இடத்தில் தோது செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம். அண்ணா, படி அளக்கிறாரே பகவான்.
பகவான்
கலவைமா நகரிலே எழுந்தருளி இந்த உலகெங்கும் கரிவரராஜ பெருமான் என்று பெயரெடுத்திருக்கிறார்.
ஆமா
துரியன் ஒரு கோட்டான்.
ஆமா
பகவான் சென்றால் நாடு தர மாட்டான். அவனை பிடித்து விட்டான் ஏழரை நாட்டான். என் கதையினால் அவன் மாளாவலும் இருக்க மாட்டான். ஆகையினாலே எனக்கு ஒரு விடை தந்தால் பட்டி இழந்திட்டோம் அயன் அடி இழந்திட்டோம் பாவி இடத்து தோது
தம்பி படு பாவி
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்.
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்.
நல்ல முடிவு உனக்கு தருவேன்.
நல்ல முடிவு உனக்கு தருவேன்.
அண்ணா,
கோட்டையை கட்டிக்கொண்டு
நமக்கு சேர வேண்டிய நாட்டை நான் தூதா சென்று நமக்கு சேர வேண்டிய நாட்டை நான் பாயாக சுருட்டி கொண்டு என் தோல் மீது ஓட்டு வருகிறேன்.
தம்பி
சென்று வருகிறேன் அண்ணா.
தம்பி பீமா
பீமா பாப்பா,
என் வார்த்தை கேள், நீ போக வேண்டாம்.
ஏ
இப்போது சொல்கிறேன், என் வார்த்தை கேளடா.
கேட்க வேண்டுமா?
இதுவரை
திருமணம் இருக்கலாம், என்னாலும் இருக்கலாம், இருக்கலாம், என்னாலும் இருக்கலாம். பீமான் கழுத்தா இருக்கலாம்.
தம்பி பீமா
கோவிந்தா
சாமி மைத்துனா
போய்க்காடு போய்க்காடு பேய் கூடு வருதா, போய்க்காடு போய்க்காடு பேய் கூடு வருதா, போய்க்காடு போய்க்காடு பேய் கூடு வருதா.
சாமியாரா என்ன உங்களை அசிங்கமா கேக்குறாரு?
என்ன கேக்குறாரு?
போங்கடா போங்கடா, பேக்கு மனிதா பேக்கு மனிதா பேக்கு மனிதான்றாரு. உன்னை பார்த்து பேக்குன்றாரு.
பீமன் உரைத்ததில் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
எங்க நீ பேக்குன்னு?
ஓர் சமயத்திலே
ஆ
பார்க்கறவங்களுக்கு பேகதான் இருக்கணும்.
இல்ல சாமி,
அந்த விவகாரத்துல அங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும்.
எங்க 17 பேர் எது சொல்ல கம்மி நடப்பில்ல நீ அது சொல்ல நான்
ஆதலால் பேக்கு மனிதா என்றால் ஓர் சமயத்தில் என் அம்மானாக விளங்கக்கூடிய கம்சபூபதியானவன் பூதிகையை எம்மிடத்தில் கொல்லும் பொருட்டாக அனுப்பினார்.
அனுப்பினார்.
ஓர் சன்னத்தில் விஷப்பாலம் ஓர் சன்னத்தில் நல்லப்பாலம் வைத்து கொல்லும்படியாக உரைத்தார்.
ஆமா,
பே என்று சொல்லக்கூடிய பூதைதான் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து அவர் சன்னத்தை பால் உரிந்து நல்ல பாலை உரிந்து அவருடைய இந்த பாராகிய பூமியிலே கூர்ந்து கொன்றதால் பேயை கொன்றவரேனே அர்த்தம்.
நல்ல உரிந்து உரிந்து கொன்றதால் அடே கூ மனிதாவா?
பே கூர்ந்து கொன்றதால் பே கூ மனிதா.
என் கால் பேக்கு இருந்துச்சு சாமி.
பீமா
மாமா,
என்னைக்குமே இந்த கோபம்.
சிறிய வயதிலேயே வந்தது பேய்தான் என்று அறிந்து அந்த பேயின் நல்ல பாலை உதிரத்தை உறிந்து இந்த பாராகிய பூமியில கொன்று குவித்தவர் நீங்கள் அல்லவா? உங்களுக்கு தெரியாதா என் நிலைமை? என்ன மாமா?
பீமா ஏன் என்றுமே இல்லாத இப்பேற்பட்ட கோபம்?
ஓ
ஓய் பீமா மத பீமா கதை பீமா புஜ பீமா உனக்கு தானே கோபம் வரலாமா?
என்ன மாமா? உண்மைதான்.
வாய் வாய் பீமா வாய் வாய் பீமா வாய் பீமா மத பீமா கதை பீமா புஜ பீமா உனக்கு தானே கோபம் வரலாமா?
ஆ ஆ
வாய் வாய் பீமா. ஆஹா, என்றுமே இப்பேற்பட்ட கோபம் இல்லையா?
மாமா,
வாய் என்ன வாய் இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் ஆகுது?
என்ன
என்ன சமாச்சாரம்?
தெரியவில்லையே.
வாய் நீ மாத்திரம் என்ன, நீ மாத்திரம் என்ன சாமாத்தியனா?
சாமாத்தியனா
அந்த கோமான் துரியனையும் சமாஜமா என்னலாமா?
என்னலாமா
நீ தனக்கு தானே புகையலாமா?
புகழ்ந்தால்
சந்திர குலத்திற்கழகாமா? போய் வாய் பீமா உனக்கு மைத்துனா,
மாமா,
நாம் யுத்தம் புரிய வேண்டும் என்று நினைக்கின்றோமே, ஆனால் மாற்றானுடைய பலத்தை தெரிய வேண்டும்.
அவனுக்கு என்ன மாமா பலம் இருக்க போகிறது? விடை கொடுத்தால் 99 பேர் என் கதை கிரையாக்கி விடுவேன்.
மைத்துனா, இந்த வீர ஆவேசியை இப்போ காட்டுற, உன் வீரத்தை எங்க காட்டுற?
ஆமாம், என்று தினத்திலே காட்டிருக்க வேண்டும்.
ஓர் சமயத்திலே உங்கள் ஐவருக்கும் தேவியா அழகுபால் சாரிகை தம்பி துசாசனனை விடுத்து அழகாவாரம் என்று சொல்லக்கூடிய கூந்தலை பற்றி இழுத்து ஓடி வந்து 366 வீரமாக அஸ்தினாபுரத்திலே ஓவன கதரை இழுத்து வந்த அரங்கமா மேடையிலே அத்துணை பேர்கள் நிறைந்த சபையிலே வஸ்திரத்தை களையும் நேரத்திலே
ஆமாம், நிறைந்த சபையிலே ஆமாம்,
நீங்க என்னடா செய்தீங்க?
என்ன
அடதண்டிருந்த துன்கரத்தில் தனுவிருந்த கரத்தில் தண்டிருந்த துன்கரத்தில் தனுவிருந்தவன் கரத்தில் கொண்டமைக்கும் பூங்கோழல் மேல் மாசு பட்டதென விழுந்தார்.
பட்டவர்ல பூங்கோழ இருந்தார்.
கற்ற குழல் பீடித்த கண்ணில்லான் பெற்றெடுத்த அங்கே பற்றி தூகிலுரிய பாண்டவாரும் பார்த்திருந்தீர்.
உண்மைதான் உண்மைதான்.
கொன்றை தாரித்தாகிரி கோவிந்தா, அங்கே கொன்றை தாரித்தாகிரி கோவிந்தா என்றார். அன்றைக்கு அவர் மானம் யார் வந்து காத்தாரோ?
நீங்கள்
அன்றைக்கு அவர் மானம் யார் வந்து காத்தாரோ?
யார் வந்து காத்தாரோ?
கொன்றை தாரித்தாகிரி கோவிந்தா என்றார். அன்றைய அண்மைதானும் அருகுவாயடி பீமா.
அன்றிலையோ அண்மை தானும் அருகோவாய நீ பீமா.
பீமா,
மாமா,
கரத்திலே கதாயுதத்தை தாங்கி நின்றாய் நீ, கரத்திலே தனுவை தாங்கி நின்றான் அர்ஜுனன்.
ஆமா, ஐவருக்கும் தேவையான திரு பாஞ்சாலியை.
டேய், அன்று கண்ணில் நான் பெற்றெடுத்த சேயராக விளங்கக்கூடிய துர்சாசனன் ஆனவன் ராஜ ராஜர்கள் நிறைந்த சபையிலே வஸ்திரத்தை களையும் நேரத்திலே உன் அண்ணன் தர்மராஜாவை நினைத்தாரா?
ஆமாம், இல்லை
அல்லது உன்னை நினைத்தாரா?
இல்லை இல்லை,
அல்லது அர்ஜுனா உன்னை நினைத்தாரா?
இல்லை இல்லை மாமா.
எங்கள் அனைவரையும்
நகுல சகா தேவர்களை நினைத்தாரா?
அங்கே கோவிந்தா கோவிந்தா என்று அந்த கண்ணில் நான் பெற்றெடுத்த சேயராக விளங்கக்கூடிய துர்சாதனன் துகில் உரிகின்ற போது யாரும் பார்த்தேன் என்ன நடக்கிறது என்று சோதிக்கும் வேளையிலே அங்கே இருகரங்களை கூப்பி கோவிந்தா என் மானத்தை காக்க வேண்டும் திருமாலே என்று அன்று அவர் என்னை நினைக்க அந்த இடத்திலே கோவிந்தனாகிய நான் அங்கே யாவரும் மரியாதை கோட்டி கோட்டியாக சங்கம் சங்கமாக வண்ண வண்ணமான மாலா துகிலளித்து
என்று உரிகின்ற சமயத்திலே சரி, கோவிந்தா மாமா நினைக்க நீங்கள் சொன்னது உண்மைதான் மாமா. முதன்மையாக தன்னத்தனம்
அன்று அவர் மானத்தை காத்தது யார்?
அன்று நீங்கள் தான் காப்பாற்றினீர்கள்.
உங்களால் முடியலையே.
அதுதான் தன்னத்தனம்.
டேய்!
தன்னத்தனம் சொல்லக்கூடிய நம்முடைய மானத்தை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று திரௌபதியானவள் அழுது புலம்பினார். அதன் பிறகு பிறரத்தனம் எங்கள் தேவி எங்களிடத்திலே முறையிட்டார். எங்களால் காப்பாற்ற முடியவில்லை. அனைத்தும் போன பிறகு தெய்வத்தனம் என்று தெய்வமே கதி என்று கண்ணா மணிவண்ணா சங்கமல கண்ணா மாதவா முகுந்தா கேசவா என்று உங்களையே துதித்தாள் எங்கள் தேவி. அன்று தினத்திலே சங்கம் சங்கமாக சேலை தந்து.
ஏண்டா நான் மாலா துயிலளித்து மானத்தை காத்தனேன்.
ஆமா.
இப்ப தண்டு வச்சுக்கணும். நான் தான் பீமன், நான் தான் அர்ஜுன்.
மாமா, இதுதான் உன் பூனுக்கு ஒரு நினைக்கிறேன்.
டேய் பீமா, அன்று உன் ஆன்ம தனம்லாம் எங்கடா போச்சு?
மாமா, இருந்தது. எங்கள் அண்ணா விடை கொடுத்திருந்தால் அன்றே அஸ்தினாபுரத்தை கருந்தூள் செந்தூளாக பறக்கடித்திருப்போம்.
அவர் தான் விட கொடுக்கலையாடா. கொடுக்காது எங்க அடிக்க போற? வாயில சொல்லி என்ன புண்ணியம்?
இல்லை மாமா, ஒருத்தர் சாப்பாடு போட்டு நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்ற மாரி அன்றைக்கு ஒரு நாள் காப்பாற்றி விட்டு நான் காப்பாற்றினேன் நான் காப்பாற்றினேன் என்று சொல்லி காட்டுறியா மாமா?
அதை செயலில் காட்டிருக்க வேண்டும். உள்ளதை சொன்னால் வெகுஜன விரோதி என்பார்கள் புவியிலே.
ஆமாம்,
நான் அதை செய்து காட்டல. இன்னைக்கு வீரமா பேசுறியடா.
அன்று இருந்தது
செங்கன் மாலாரும் தன்னில், செங்கல் மாலாரும் தன்னில் தன் கை வீரல் பட்டால் தங்க மாலாதை கொண்டு தங்கரித்திட தரலாமா?
பட்டால்
இது சந்திர குலத்து
குளத்து கழகாமா பீமா.
ஓய் ஓய் மைத்துனா பீமச்சேனா, உன்னுடைய வீரங்கள் அத்துணையும் எனக்கு நன்றாக தெரியும்.
மாமா மாமா, நன்றாக தெரியும்.
ஆதலால்
சரி,
விரலும் நமது, விடியும் நமது.
ஆமாம்,
செங்கன் மலராக விளங்கக்கூடிய இந்த கண்ணிடமாக நம்முடைய விரல் பட்டுவிட்டால்
விரலானது பட்டு விட்டால்
அங்கே கண்ணுக்கு பின்னமாகும்.
கண்ணுக்கு பின்னமாகிவிடும்.
அப்படி கண்ணை
நம்முடைய கண்ணுக்கு பின்னமாகிவிட்டதே என்று சொல்லுங்க மாமா.
டேய், எப்பவுமே கொஞ்சம் அவசரமான கொண்டா உனக்கு.
இல்ல, நீங்க சொல்றதான் திருப்பி சொல்றேன் நானு.
நீ திருப்பி சொல்லாத, கேட்கறது மட்டும் கேளு.
கண்ணிற்கு பின்னப்பட்டு விட்டதே என்று.
ஆதலால் கண்ணை பகர்த்தெறிவதா அல்லது விழியிலே பட்ட விரலை வெட்டி எறிவதா?
ஆமாம். தங்கவால் கொண்டு நம்முடைய விரலை பகர்ந்தெடுப்பதா?
ஆமா,
ஆகையால் சரி, இரண்டுமே நம்முடையது.
என்ன செய்யலாம் இதுல?
விழியும் விழியும் நமது, விரலும் நமது.
இரண்டுமே நமது. அந்த இரண்டுக்குமே பின்னம் வராது பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
ஆதலால் அதற்கேற்ற வண்ணம் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ஆகையால் மாமா, அன்று தினத்திலே ராஜசபையிலே வீர சபதம் செய்தோமே, எங்கள் சபதம்.
இந்த தோரணை நிக்கிறது அன்னைக்கு நிக்கலையாடா
அன்று தினம் நின்றிருந்தோம். ஒரு புற்றிலே பாம்பானது எப்படி அடங்கியிருக்குமோ அதை போல் அடங்கியிருந்தோம். குகையிலே சிங்கம்.
மைத்துனா? இதுகாணும் மறைந்தது பொறுமையாக இருந்தது பொறுமை அல்ல, இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருக்க வேண்டும்.
எப்படி?
ஆதலால் ஓய் கோபமே வடிவமான பீமா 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 ஓய் கோபமே, ஓய் கோபமே வடிவமான பீமா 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 பீமா
ஆகையால் ஓய் கோபம் வடிவமான பீமா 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 பீமா.
மனதாபமே மனாதில் கொல்ல லாமா லாமா. ஓய் கோபமே வடிவமான பீமா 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 பீமா. மைத்துனா, கோபமே வடிவமாக இந்த புவியிலே ஜனனம் எடுத்தவன் நீ.
ஆமா. ஆமாம்.
ஆனா உங்ககிட்ட கோபம் இருக்குது, நியாயம் இருக்குது.
என்னிடத்திலே கோபம் இருக்கிறது.
அந்த பகைவனாக விளங்கக்கூடியவன் யார் தெரியுமா?
யார்?
அவன் பாபமே முருவமான பாவி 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 பாவி.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அவன் பாபமே, அவன் பாபமே உருவமான
பாவி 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 பாவி.
நாளை சாக போகிறானே மண்மேல் கூவி கூவியா.
சாகட்டும், சாகட்டும்.
ஓய் கோபமே வடிவமான பீமா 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 பீமா.
அந்த கோபம்
என்னிடத்திலே கோபமும் அந்த படுபாவி துரியனிடத்திலே பாவம்.
அவனிடத்தில் பாவம், அந்த துரியனானவன் மடியும் காலம் நெருங்கி கொண்டே இருக்கிறது, உன் கோபமெல்லாம் எந்த நேரத்துல காட்டணும்?
நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த கோபமும் அந்த பாவமும் எப்போது ஒன்று சேர வேண்டும் என்ற தினம்
அது ஒண்ணு சேர்றது இல்லை. அந்த பாபத்தை விழிக்கும் காலம் அது எந்த காலம் தெரியுமா?
எந்த காலம்?
இந்த பாபத்தை பார்த்தா உனக்கு கொல்ல மனம் வராது.
இல்லை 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 இல்லை.
அந்த பாபத்தை விழிக்க உன் கோபம் எந்த இடத்தை பயன்படுத்தணும்?
எந்த இடத்திலே
நான் தூது போய்,
போய்
நான் தூது போய் வந்த மூட்டி மூட்டி மூட்டி,
மூட்டு நான் தூது போய் வந்த
நான் தூது போய் வந்த பிச்சினும் மூட்டி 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 மூட்டி
மூட்டுகிறேன்.
உன் தூரத்தான காலை என்று காட்டு காட்டு.
வாட்டி
அங்கே மாது போர் புரிந்தவரை
வாட்டி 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 வாட்டி.
உன் மாது பூங்குழலிக்கு மலர் சூட்டு சூட்டு. போய் கோபமே வடிவமான பீமா பீமா பீமா. உன்னுடைய கோபம், உன்னுடைய வீரம், விவேகமும் நான் அஸ்தினாபுரம் உன் நன்னா உரைத்தவனும் தூதாக சென்று கச்சவி கொடியோன் முன்னே உங்களுக்குரிய பிரதி பாகத்தை கேட்கிறேன்.
என்னுடைய கோபமும் என்னுடைய வீரமும் விவேகமும் தூதாக சென்று கேட்டு
அவன் கொடுத்தா பெற்று வர போறேன்.
கொடுத்தால் பெற்று வருவீர்கள்.
அவன் கொடுக்க மாட்டான்றது நல்லா எனக்கு நல்லா தெரியும்.
அடிடே, கொடுக்க மாட்டானா?
உங்க கருத்து என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
இல்லை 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 இல்லை,
எனக்கு யுத்தம் தான் வேண்டுன்ற மாதிரி பாவனையை நீ சொல்லியாச்சு.
உண்மைதான் மாமா.
அதனால் உனக்கு நாடா சண்டை
நீங்கள் சென்று சண்டை சண்டை சண்டையின் பிறகுதான் நாடு வேண்டும்.
ஆதலால்
எங்கள் சபதம் நிறைவேற வேண்டும் மாமா.
அஸ்தினாபுரம் நான் தூதாக சென்று கச்சவி கொடியோனா விளங்கக்கூடிய கண்ணிலா சேயனாக விளங்கக்கூடிய துரியனை கண்டு உங்களுக்குரிய பாகத்தை பெற்று வர ஒருபோது நம் போல உனக்கு ஏற்ற சண்டையே தரேன்.
சென்று துரியனை கண்டு ஆஹா மாமா, இப்போதுதான் எனக்கு நினைவு வந்தது.
என்ன?
என்னுடைய கோபமானது மலையின் சிகரத்திலே இருந்தது. நீங்கள் பேசுகின்ற வார்த்தையானது அப்படியே படிப்படி படிப்படியாக என்னுடைய கோபத்தை குறைத்து விட்டது மாமா.
ஆமா, சாபாஷ் பீமா.
எப்படிதான் இந்த வித்தையை கட்டீர்களோ நீங்கள்?
பீமா, அண்ணா இடத்திலே சென்று பணிந்து கொள், போய் வா.
சரி சரி. ஆமாம். மாமா மாமா மாமா, அஸ்தினாபுரம் செல்ல போகிறீர்கள்.
ஆமா,
என் பெரிய தந்தை திருதராட்டிர மகாராஜாவை கண்டால் ஒரு நினைவூட்டுங்கள்.
கண்டால்
உங்கள் தமையன் குமாரன் பீமனானவனே ஒரு யாகம் செய்ய போகிறான்.
அடே உன் தம்பி பிள்ளை செய்ய போறான்.
அந்த யாகத்திலேயே உங்கள் பிள்ளைகளை இரையாக கொடுக்க போகிறான் என்று நினைவு. ஒரு கல் எடுத்துன்னு வா.
நாங்க நாங்க மூச்சு போன அடுப்பு.
டேய், ஒரு சிறிய கல் எடுத்துனா ஒரு செங்கல் எடுத்து வரான் பாரு.
ஓ
மைத்துனா
மூச்சு போன அப்படியே ஞாபகம் இருக்கா?
நினைவுக்காக முடி போட்டு விட்டீர்களா?
முடி போட்டாச்சு. ஆமா,
நான் தமையனை பணிந்து கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
ஆகட்டும். டேய், பக்தியோடு பணி.
எங்களுக்கு சண்டைதான் வேண்டும். ஆகட்டும் அண்ணா,
தம்பி பீமஜானா
என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
பீமா கோபம் செய்யத காதே இதுதானே. தம்பி பீமஜானா,
அண்ணா,
எப்பவுமே கோபம் இருக்கக்கூடாது தம்பி பீமா.
கோபம் இருக்க கூடாதா?
கல்விச்சாலையிலே நீ வாசிக்கவில்லையா?
என்னவென்று?
ஆரோவாதேசனாம் என்று அவை
ஆமாம்.
அதனை வழியே
ஓஹோ,
அனுந்தோர்களை சார்ந்த குணங்களை கோமதுரியானிய
இது
தம்பி பீமசேனா, நீ கல்வி சாலையிலே வாசிக்கவில்லையா?
அண்ணா, என்னவென்று?
பொறுமையும் கடலிலும் பெரிது.
பொறுமை கடலிலும் பெரிது.
அந்த ஔவையானவர் எவ்வார்த்தை சொல்கிறார்களோ அவ்வார்த்தை சிறைமேற்கொண்டு.
ஆறுவது சினம். ஆமாம், நான் வெறுமனதான் உங்கள் வார்த்தை கேட்டு அமைதியாக இருந்தேன்.
ஆமா.
மாமாதான் நினைவூட்டினார் சபதத்தின் நிலைமை என்னாவது என்று.
தம்பி பீமசேனா, இன்னமும் என் வார்த்தை கேட்டு பொறுத்து
அண்ணா, உங்கள் வார்த்தை கேட்டு நான் பொறுத்து கொண்டே இருக்கிறேன்.
என் வார்த்தை கேளுடா.
என்னை மன்னித்து விட்டீர்களா?
மன்னித்து விட்டேன்.
ஆகட்டும்.
போய் கிரகத்தில் அழைக்கும் போது மட்டும் வா.
ஆகட்டும் அண்ணா.
போ.
ம்.